Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வைரத்துல தோஷம் இருக்குன்னு சொல்ல முடியும். நாங்க கிரக தோஷங்களையும் நாங்க ஏத்துக்கிறது இல்லை. ஏன்னா விதி இப்படித்தான் ஒருத்தனுக்கு அமையும் அப்படின்னா அது தோஷமா இருந்தாலும் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க போறோம். அது நமக்கு அதிர்ஷ்டமா இருந்தாலும் அதை நம்ம ஏத்துக்கத்தான் போறோம். இப்போ தோஷமா சரி, நான் என்ன சொல்றேன், தோஷம்னு இருக்குன்னு வச்சுக்குவோம். நீங்க என்ன செஞ்சிட போறீங்க? வைரத்தை போட்டுட்டு நான் தோஷத்தை சம்பாதிக்கிறதுக்கு நான் வைரத்தை போடாம விட்டு போயிடலாம். நான் என்ன சொல்றேன், அது மீறி பரிகாரம் பண்ணிட்டு என்ன ஆயிரப்போகுது? ஒண்ணுமே ஆக போறதில்ல. பரிகாரத்தால் இங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சுக்கிச்சதுக்கப்புறம் எதுக்கு தேவையெல்லாம் அது போயிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு. ஒருத்தர் ஜாதகத்துல சுக்கிரன் யார் ஜாதகத்துல பவரா இருக்கோ, அதாவது துலாத்திலையும் ரிஷபம் வந்து சுக்கிரன் ஆட்சி பெற வீடு, இந்த இடங்கள்ல சுக்கிரன் இயற்கையாகவே அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வைரம் போடுவாங்க, அவங்க தான் வைரம் போடணும். ஒருத்தர் ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டுல சுக்கிரன் இருக்கு அப்படின்னா அது ஆல்ரெடி இப்போ பவரா தானே இருக்கு. அப்புறம் எதுக்கு ஒரு கிரகங்கள் ஆட்சி பெற்ற வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை எதுக்கு ஆக்டிவேட் பண்றதுக்காக வெளியிலிருந்து வைரத்தை கொண்டு வந்து தரணும்? போட்டுக்க வேண்டியதை பார்க்க நல்லா இருந்துச்சுன்னா போட்டுக்க வேண்டியதானே தவிர எந்த மோதிரமும் எந்த நவரத்னமும் எந்த கல்லும் எந்த தாயத்தும் மனுஷ வாழ்க்கையை எந்த விதத்துலையும் மாத்திராது.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏன் சார் இப்போ வெள்ளி போட்டா வெரிகோசிஸ் வெயின்ஸ் உள்ளவங்க போடலாம் அப்படின்றீங்களே, சில பேருக்கு வந்து ஒரு 60-70 வயசு வயதானவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வெரிகோசிஸ் ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுக்கு அந்த ஏஜ்ல வெள்ளி அருணா கயிறோ இல்ல வெள்ளி கொலுசோ போட்டா கேக்குமா?
இல்லைங்க, இது ஆரம்பத்துல போட்டுதான் பெஸ்ட்டுங்க. ஆரம்பத்துல போட்டுக்கிறது பெட்ரு. வந்ததுக்கப்புறம் அது போட்டு பயன் இல்லை. வந்ததுக்கப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணும். போடுறதுனால தப்பு இல்லைங்க. இப்போ ஆண்கள் வந்து அந்த காலத்துல ஆண்களும் மெட்டி அணிஞ்சாங்க, கல்யாணம் ஆன ஆண்கள் மெட்டி அணிஞ்சாங்க, பெண்களும் அணிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஆண்கள் பெரும்பாலும் பயன்படுத்துறது இல்லை. நிற்கக்கூடிய மாஸ்டர்களாக இருக்கட்டும், அல்லது புரோட்டா மாஸ்டர்களாக இருக்கட்டும், அல்லது டீ மாஸ்டர்களாக இருக்கட்டும், அல்லது ஜவுளி கடையில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து காலில் வந்து அதிகப்படியான சூடு உற்பத்தியாகி அது வந்து வெரிகோஸ் வெயின் நரம்பு சுருட்டை நோயை கொடுக்குது. இதுக்கப்புறம் அவங்க வெள்ளி போகிறது பயன் இல்லை. ஹீட் அதிகமாயிடுச்சு, அந்த ஹீட்டை குறைச்சி அவங்க மருத்துவம் பார்க்கும் பொழுதுதான் அது சரியாகுமே தவிர வந்ததுக்கப்புறம் வெள்ளி போட்டு பயன் இல்லைங்க.
இப்போ வைரம்னாலே ஒரு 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 மிகப்பெரிய பார்ஷான ஒரு விஷயமா தான் மக்கள் பாக்குறாங்க. ராசி பார்த்து வைரம் போடணுமா?
இல்லைங்க, ராசியும் பார்க்க தேவையில்லை, வயிறும் போட தேவையில்லை. அது ஒன்றுத்துக்குமே ஆகாது. இப்போ நீங்கள் தங்க வச்சிருந்தா கூட கொண்டு போய் அடகுல கொடுத்தா பணம் தருவான், வைரத்தை வைக்கவே முடியாது. இப்போ வைக்கவே இல்லாதது இதுக்கு வச்சுக்கிட்டு ஏன்னா நம்முடைய ஒரு சொசைட்டியில் நம்ம ஒரு அந்தஸ்தான ஆளுன்னு காமிச்சிக்கிறதுக்காக வேணும்னா நம்ம வைரம் போட்டுக்கலாமே தவிர அது நீங்கள் போட்டாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல, போடலைனாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் சொசைட்டியில் ஒரு கெத்தாக காமிச்சிக்கிறதுக்கு நான் ஒரு வசதியான ஆள் அப்படிங்கிற தன்னோட ஸ்டேட்டஸை காமிச்சிக்கிறதுக்காக வேணால் அதை போடலாமே தவிர, ஆசைப்பட்டா போடலாமே தவிர அது போடணும்னு அவசியம் இல்லை. போடலைனாலும் ஒன்றும் குற்றம் கிடையாது.
வைரத்துல தோஷம் உள்ள வைரம், தோஷம் நீக்கின வைரம்னு இருக்கா?
நாங்கள் தோஷத்தையே நம்புறது இல்லைங்க.
அப்புறம் எப்படி வைரத்துல தோஷம் இருக்குன்னு சொல்ல முடியும்? நாங்கள் கிரக தோஷங்களையும் நாங்கள் ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா விதி இப்படித்தான் ஒருத்தனுக்கு அமையும் அப்படின்னா அது தோஷமா இருந்தாலும் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க போறோம், அது நமக்கு அதிர்ஷ்டமா இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கத்தான் போறோம். இப்போ தோஷமா சரி, நான் என்ன சொல்றேன், தோஷம்னு இருக்குன்னு வச்சுக்குவோம், நீங்க என்ன செஞ்சிட போறீங்க?
பரிகாரம்னு போய் பண்ணுவாங்க.
பரிகாரம் பண்ண போறீங்க. அப்ப பரிகாரம் பண்ணி இங்க என்னத்தை செஞ்சிட போறோம்? அதுக்கு அந்த இது அந்த வேலைக்கே போகாம விட்டுறலாம் இல்லைங்களா? வைரத்தை போட்டுட்டு நான் தோஷத்தை சம்பாதிக்கிறதுக்கு நான் வைரத்தை போடாம விட்டு போயிடலாம். நான் என்ன சொல்றேன், அது மீறி பரிகாரம் பண்ணிட்டு என்ன ஆயிரப்போகுது? ஒண்ணுமே ஆக போறதில்ல. பரிகாரத்தால் இங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சுக்கிச்சதுக்கப்புறம் எதுக்கு தேவையெல்லாம் அது போயிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு, பிடிச்சிருந்தா போட வேண்டியது, பிடிக்கலாம் அது கழட்டி வச்சுட்டு போயிட வேண்டியதுதான்.
ஆக்சுவலா இப்போ வந்துட்டு இந்த ஹலால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கறி, அது வந்து என்னன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல வந்து வைரம் வந்து எங்க கிட்ட வந்து வாங்குங்கன்னு சொல்லி நிறைய கடைகள் இருக்கு, ஃபேமஸான கடைகள். அவங்க சொல்லி விற்கிறதே பாத்தீங்கன்னா எந்த ராசிக்காரர்கள் வேணா வைரம் அணியலாம், நாங்க வந்து எங்க கிட்ட வந்து தரமான தோஷம் நீக்கின வைரத்தை தான் நாங்க கொடுக்குறோம்ன்றாங்க. அது என்ன சார் அது? அப்போ
அதுதாங்க சொல்றேன். இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் ஜாதகத்துல சுக்கிரன் யார் ஜாதகத்துல பவரா இருக்கோ, அதாவது துலாத்திலையும் ரிஷபம் வந்து சுக்கிரன் ஆட்சி பெற வீடு, இந்த இடங்கள்ல சுக்கிரன் இயற்கையாகவே அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வைரம் போடுவாங்க, அவங்க தான் வைரம் போடணும், அவங்க வைரம் போட்டால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு இடங்கள்லையுமே சுக்கிரன் இருக்க பெற்றவங்க அல்லது ராசி இருக்கிறவங்க வைரம் போடணும், போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களால வைரம் வாங்குவதற்கான வாய்ப்பே அமைகிறது இல்லை. அப்ப என்ன, அவங்களை என்ன செய்யலாம் இல்லைங்களா? அப்ப அவங்கள வாங்க வைக்கணும் இல்லையா? அப்ப வாங்க வைக்கிறதுக்காக என்கிட்ட தோஷம் இல்லாத வைரம் இருக்குது, நீங்க வாங்கி போட்டுக்கன்னு சொல்லி, இது ஒரு வியாபார யுக்தி தானே தவிர அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப என்னோட ஜாதகத்திலேயே சுக்கிரன் அங்கதானே இருக்கு இல்லைங்களா? ஒருத்தர் ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டுல சுக்கிரன் இருக்கு அப்படின்னா அது ஆல்ரெடி இப்போ பவரா தானே இருக்கு. அப்புறம் எதுக்கு இப்போ ஒரு கிரகங்கள் ஆட்சி பெற்ற வீட்டுல இருக்கக்கூடிய கிரகத்தை எதுக்கு ஆக்டிவேட் பண்றதுக்காக வெளியிலிருந்து வைரத்தை கொண்டு வந்து தரணும் இல்லைங்களா? ஆல்ரெடி அது அங்கதானே இருக்கு, ஏற்கனவே பவரா தானே இருக்கு. மேலும் மேலும் ஏன் பவரை கொடுக்கணும்? இருக்க பவரே தாங்க முடியாம இருக்கு. அப்படிலாம் ஒரு தேவையில்லை. இதெல்லாமே மனுஷங்களுடைய நம்பிக்கை தானே தவிர அதுல எந்த வரையிலும் உண்மை கிடையாது.
ஆக்சுவலா நவரத்னத்தை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? நவரத்ன மோதிரம்
போட்டுக்க வேண்டியதை பார்க்க நல்லா இருந்துச்சுன்னா போட்டுக்க வேண்டியதானே தவிர எந்த மோதிரமும் எந்த நவரத்னமும் எந்த கல்லும் எந்த தாயத்தும் மனுஷ வாழ்க்கையை எந்த விதத்துலையும் மாத்திராது.
என்ன சார் இப்படி சட்டுன்னு பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க?
நான் சொல்றேன்.
எல்லாருமே வந்து கல்லை வந்து இப்போ வந்துட்டு கலர் கலரா கல்லு 50,000 60,000 கொடுத்து வாங்கி பர்ஸ்ல வச்சுக்கிறாங்க. கேட்டா ஆக்டிவேட் ஆகுமா, அது மணி ஆக்டிவேட் ஆகும், என்னென்னவோ ஆக்டிவேட் ஆகும்ன்றாங்க. நீங்க இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்களே சார்.
அதுதாங்க அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னா விற்கிறவங்களுக்கு பாவம், விற்கிறவங்களுக்கு பணம் வரப்போகுது, இவங்க வாங்க போறாங்க, பணம் வரப்போகுது. வாங்குறவங்களும் வந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில வாங்குறாங்க. அது அவங்க நம்பிக்கையை நம்ம குறை சொல்ல தேவையில்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே புதுசாக போய் ஆக்டிவேட் ஆகாதுங்க. அது என்ன கரண்ட் அவங்க போய் சாக்கு கொடுத்து அது ஜென்ரேட்டரை ஓட்டி விட போறாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்ம உடம்புல எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. இயங்குறத இவங்க என்ன புதுசாக ஆக்டிவேட் பண்ணி இயக்கிறாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லைங்க. நீங்களா இருந்தாலே போதுமானது. அதை செஞ்சு இதை நான் ஆக்டிவேட் பண்றேன், இதை செஞ்சு இதனை நீங்க இப்ப யார்கிட்ட கேட்டு கண்ணிமை மூடிட்டு நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறோம், கண்ணிமை மூடி மூடி திறக்குது இல்லைங்களா, இமைச்சிட்டு இருக்கு இல்லையா? இப்ப நீங்க தான் ஆக்டிவேட் பண்ணீங்களா?
இல்லையே, இயற்கை.
அதுவா தானே இயற்கை, அது மாதிரி இயற்கை மாதிரி தான் எல்லாமே நடக்கும். நம்மளாம் எதையுமே ஆக்டிவேட் பண்ண முடியாது. அவ்வளவு பெரிய அப்பட்டக்கரை ஒண்ணு யாரும் பிறக்கலைங்க.
நிறைய ராசி கற்கள்லாம் வந்து போடுறாங்க. இப்ப நவரத்னத்தை வந்து போட்டுக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 9 கல்லையும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ராசி இருக்கும், இந்தந்த கல்லு சூட் ஆகும். அப்படி இருக்கும்போது நவரத்னத்தை வந்து எல்லா கல்லையும் சேர்த்த மாதிரி நம்ம ஒரு மோதிரம் போட்டா நமக்கு ஆகாத கல்லு நமக்கு அகேன்ஸ்டா இருக்கும்ன்றாங்களே.
இல்லைங்க, நான் என்ன சொன்னேன், அது அந்த நம்பிக்கை கீழே நான் போறது இல்லைங்க. அது அது ராசி கல்லுன்னே முதல் சொல்லுவோம். அது ஒரு கல்லு இல்லைங்களா? அது அது நமக்கு ராசியான கல்லு, ராசி இல்லாத கல்லுங்கிற கான்செப்டுக்குள்ளேயே நாங்கள் போறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு எல்லா கல்லுமே எல்லாமே தயார் பண்றாங்க, ஆர்டிஃபிஷியலாகவும் தயார் பண்றாங்க, இயற்கையாகவே கிடைக்குது. இயற்கையாக கிடைக்குது, உங்களுக்கு பார்க்க பிடிச்சிருக்குது, போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஏன்னா எல்லாமே காசு தான். காசு கொடுத்து வாங்குறதுக்கு உங்க தகுதி இருக்குன்னா வாங்கி அழகா மாட்டிக்கிட்டு நீங்க பாட்டு சுத்த வேண்டியதுதானே தவிர, அது போட்டதுனால நம்ம வாழ்க்கை ஏதாவது மாறிடும் அல்லது என்னுடைய ராசி டெவலப் ஆயிரும் அப்படின்லாம் நினைச்சீங்க அப்படின்னா அதில் 10 பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது, காசு தான் வீணாகும்.
ஏன் சார் பெரிய பெரிய விஐபி, பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் கையில பாருங்க, எல்லார் கையிலயுமே ஒரு ராசி கல் இருக்குமே, அப்ப அது என்னது அது?
அவங்க நம்பிக்கை இருக்கு, அவங்க நம்பிக்கையா இருக்கிறாங்க, அது நம்ம குறை சொல்ல முடியாது இல்லைங்களா? நான் எப்படி அது வேலை செய்யாதுன்னு நம்புறேன்னா அது மாதிரி அது வேலை செய்யணும்னு அவங்க நம்புறாங்க, அது அவங்க நம்பிக்கை இல்லைங்களா? சரி, அப்படி பார்த்தா ரொம்ப நாளா ஒரு கொஞ்சம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய நடிகர்கள்லாம் பார்த்து வைப்பீங்க, கருங்காலி மாலை போட்டுட்டு இருந்தாங்க. கருங்காலி மாலை போட்டவன் லைஃப்ல என்னாச்சுன்னு பாத்தீங்களா?
ஆமா. ஆனா அது
பூரா குடும்ப வாழ்க்கை பிரச்சனை. இப்ப கருங்காலி மாலையா கழட்டிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆமா, ஏன் சார் அது?
அது ஒரு சீசன், அது ஒரு சீசன். மறுபடியும் இப்ப அடுத்து ஒரு செங்காலி மாலை வரும். இப்படியே ஒவ்வொரு மாலையா வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு சீசன் மாதிரி அப்பப்போ போயிட்டே இருக்கும். நம்மளும் ஏதோ ஒரு காமெடி படம் பார்த்த மாதிரி சிரிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
கருங்காலி வந்து ஆனா கொஞ்சம் ஓவர் சார். இப்போ நவரத்தனம் இல்ல ராசி
எல்லாமே ஓவர் தாங்க. இங்க எதுவுமே வந்து நார்மல் கிடையாது. இங்க எது நார்மல்னா நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, இதுதான் நார்மல். யதார்த்தமா வாழ்றதுதான் வாழ்க்கையை தவிர, நீங்க அதை போட்டா மாறிடும் இதை போட்டா மாறிடும் அப்படின்னா மண்டையை போட்டா தான் எல்லாம் மாறும். அது வரைக்கும் எதை போட்டாலும் மாறாதுங்க இல்லைங்க.
மண்டையா போட்டா கூட நம்மளோட குடும்பத்துக்கு, குட்டிக்கும் குழந்தைங்களுக்கும் தானே சார் கடனை கூட்டிட்டு போறோம்.
அது ஓகேங்க. அப்ப கடன் இல்லாத வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா உழைக்கணுங்க. அதை விட்டு போட்டு நீங்க ராசிக்குள்ள மோதம் போட்டா எப்படி கடன் அடையும் இல்லைங்களா? எனக்கு தெரிஞ்சு சில பேர்லாம் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் பரிகாரம், எல்லாத்துக்கும் யாக வலை, எல்லாத்துக்கும் தாயத்து மந்திரிச்சு தரேன் போடு, இல்லைன்னா எந்திரம் வரைஞ்சு தரேன் போடு அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், கடன் அதிகமாயிடுச்சுன்னா நீங்க என்ன செய்யணும்? கடனுக்கு உழைக்கணும்.
உழைக்கணும், அதை அதுக்கேத்த மாதிரி பிளான் பண்ணணும்.
பிளான் பண்ணி இன்னைக்கு 8 மணி நேரம் வேலை பார்க்குறோம்னா 12 மணி நேரம் வேலை பார்த்து சம்பாரிச்சு கொண்டு போய் கடன் அடைக்கணுமே தவிர, நான் உக்காந்துக்கிட்டு தகடு வரைஞ்சிக்கிட்டுலாம் இருந்தேன்னா கடன் அடையாது இல்லைங்களா? அதே மாதிரி உட்காந்து நான் வந்து தாயத்து கட்டிக்கிட்டு இருந்தேன்னா வேலைக்கு ஆகாது. போய் உழைச்சி சம்பாரிச்சு கடன் அடைச்சா மட்டும்தான் கடன் ஒழியுமே தவிர, கடனுக்காக இவங்க எந்த பரிகாரம் பண்ணினாலும், உடல் நலத்துக்காக இவங்க என்ன பரிகாரம் பண்ணாலும் சரியா வராது. ஒருத்தவங்க எனக்கு கால் பண்றாங்க, ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைங்க, ஃபிட்ஸ் வந்துருச்சு, இருந்தாப்புல ஃபிட்ஸ் ஆயிடுச்சு, வாதம்ங்கிறாங்க டாக்டர், பக்கவாதங்கிறாங்க, சிறுமூளைக்கு போகக்கூடிய நரம்புல வந்து ஏதோ பிளாக் இருக்கான், அதனால ஒரு சைடு ஃபுல்லாக வரல, என்ன செய்யறது, ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க கேட்குறாங்க. உங்கள் ஒய்ஃப் எங்கேயா இருக்கிறாங்க? ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்காங்க. முதல்ல போய் ட்ரீட்மெண்ட்டை பாரு, கூட இருங்க, ஒய்ஃபு கூட இருங்க, தைரியம் சொல்லுங்க, நான் இருக்கேம்மான்னு சொல்லுங்க, டாக்டர் கிட்ட சொல்லி எதையாவது சொல்லி காப்பாத்துறதுக்கு வழி பாருங்க. அதை விட்டு போட்டு பரிகாரம் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எது தேவையோ ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணி முதல்ல உங்க ஒய்ஃபை காப்பாத்துறதுக்கு வழி பாருங்க அப்படின்னு சொல்லி திட்டியே நான் வச்சிருக்கிறேன் இல்லைங்களா? அப்ப எது தேவையோ அதை செய்யமே தவிர யதார்த்தமா வாழ்ந்துட்டு போயிருந்துங்க. இங்க எதையாவது நான் பண்ணி நான் வாழ்க்கையை மாத்திடுவேன், அதை மாத்திடுவேன்னா கட்டின பொண்டாட்டியே மாற்ற முடிய மாட்டேங்குது. பெத்த பிள்ளை நம்ம பேச சில நேரம் கேட்க மாட்டேங்குது. அதே மாதிரி அந்த அம்மாவும் புருஷனை மாற்ற முடியும் சார், எதை சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான் சார், டெய்லி தண்ணியை போட்டு வந்து தெரு இழுத்து போட்டு அடிக்கிறான், கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறான், அவமானமா இருக்கு. ஏதாவது ஒன்று சொன்னோம் அப்படின்னா உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதா, உங்க ஆய் அப்படி உங்க அப்பா அப்படின்னு ஆரம்பிச்சிடறான் சார். பேசவே பயமா இருக்கு. பிள்ளைகள்லாம் என் புருஷனை பார்த்தா அப்படியே இந்த ஹிட்லரை பார்க்குற மாதிரி அப்படியே சோஃபா பின்னாடி ஓடி விழுந்துடுறாங்க சார். கட்டிலு கீழே என் பையன் போய் படுத்துக்கிறான், இவன் வந்தா கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுவான், அப்பாங்கிற ஒரு பாசமே இல்லை சார் அப்படின்னு புலம்புறதையும் நம்ம பார்க்குறோம். ஆண்களும் புலம்புறாங்க, பெண்களும் புலம்புறாங்க. அப்ப தம் புருஷனையே இவங்களால மாற்ற முடியறது இல்லை, தன்னுடைய மனைவி இவனால மாற்ற முடியும் போது இவன் எப்படி எதையாவது செஞ்சு வாழ்க்கையை மாத்தணும்னு நினைக்கிறாங்க. எதையுமே மாற்ற முடியாதுங்க. புரிகிற மாதிரி சொல்லி எடுத்து வச்சு அது வரைக்கும் இவங்க பொறுமையா இருந்தா மட்டும்தான் இங்கே எதுவுமே ஓடுமே தவிர, இவங்க மாத்திரன்னு எதையாவது கிளம்புனாங்கன்னா கிணறு வெட்டின பூதம் கிளம்புன கதையாயிரும்.
நன்றி சார்.
வணக்கங்க.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.